அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக அவசர பண தேவைக்கு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, அசுர வேகத்தில் பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சுவிட்ச் வேர்டு என்ன, எப்படி சொல்லணும், சொல்வதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இக்கட்டான ஒரு பண நெருக்கடியான ஒரு சூழலில் நிறைய பேர் மாட்டியிருப்போம். நிறைய பேருக்கு ஒரு இஎம்ஐ கட்டுற தேதி வந்திருக்கும், பணம் வந்து ரெடி ஆகாமல் இருக்கும், லோன் கட்ட வேண்டியதாக இருக்கும், இப்படி சம்திங் ஏதோ ஒரு பண நெருக்கடியில் இருப்போம். ஒரு அவசர மருத்துவ தேவைக்காக பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருப்போம். திடீர்னு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு பணம் வந்து தேவைப்படுது, பெரிய ஒரு மெடிக்கல் இஷ்யூ இருக்குது, அதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா பணம் நம்ம லட்சக்கணக்கில் கட்டுற மாதிரி தெரியுது, ஆனால் நம்ம கையில் பணம் இல்லாமல் இருக்குது. இப்படி உங்களுடைய பண நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகளில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தை இது வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இன்றைக்கி வந்து மணி அட்ராக்ஷனில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷனில் வரக்கூடிய சுவிட்ச் வேர்டு தாங்க இது. இந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னா என்னங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். நம்மளுக்கு எப்படி தமிழில் சமஸ்கிருதத்தில் மந்திர சொற்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் பவர்ஃபுல்லான வேர்டை தான் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வெளிநாட்டினவர்கள், அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற கூடியவர்கள் இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அவங்க வந்து அவங்களுக்கு பயனுள்ளதை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. அப்போது நம்மளும் அந்த ஒரு வார்த்தையை வந்து அர்த்தம் தெரிந்து சொன்னாலும் சரி, அர்த்தம் தெரியாமல் சொன்னாலும் சரிங்க, அதற்குண்டான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் இதனுடைய வேலை. அப்போ இந்த சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது மிக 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 பவர்ஃபுல்லானது. நம்ம எந்த அளவுக்கு பண நெருக்கடியில் இருக்கிறோமோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான பணம் ஏதோ ஒரு வழியில் நம்மளுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நாம் நினைத்த பணம் நம்ம கையில் வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது தான் இந்த சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை யார் வேணாலும் சொல்லலாம். பண தேவை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவரும் இந்த சுவிட்ச் வேர்டை தாராளமாக சொல்லலாம். பணம் யாருக்கு தாங்க தேவைப்படாது? எல்லாருக்கும் அன்றாட வாழ்க்கையில் தேவையான ஒரு பொருள் அப்படின்னா இந்த மணி தான். அப்போ இந்த பணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானது. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த பண தேவை இருக்கக்கூடியவர்கள், இக்கட்டான ஒரு பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லலாம், எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு சொல்கிறீங்களோ அது அதற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு உடனடியாக நடக்கும். நம்ம இந்த யூனிவர்ஸ் கிட்ட தான் நம்ம கேட்குறோம். அப்போ இந்த யூனிவர்ஸ் என்ன பண்ணும், இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், நம்ம கேட்குற பணத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது உங்களுக்கு கேட்ட உடனே நம்மளுக்கு பணம் கிடைக்கணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நிறைய பேர், பல சித்தர்கள், பல ஞானிகள், பல மகான்கள் எல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவறவே விட மாட்டாங்க. அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சுட்டு அவங்க நம்ம மனிதர்கள் கூட பேச மாட்டாங்க, இந்த பிரபஞ்சத்து கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு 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 27 டேஸ் நீங்கள் அதை செஞ்சிட்டீங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது பழகிரும். உங்கள் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு நாம் செய்கிறது மட்டும்தான். இப்போ பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த எமஸ்டிகா இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லலாம், எழுதலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எழுதணும் அப்படின்னா நல்ல ஒரு புது நோட்டாக ஒன்று வாங்கிக்கோங்க. இது அன்ரூல் நோட்டாக இருந்தால் ரொம்ப விசேஷம். இதை வந்து க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மணி அட்ராக்ஷனுக்காக இதை வந்து செய்கிறோம். அப்போது நம்மளுக்கு பச்சை நிறம் க்ரீன் கலர் அப்படிங்கிறது மணியை அட்ராக்ட் பண்ணக்கூடியது, பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர் இந்த க்ரீன் கலருக்கு இருக்குது. அதனால தான் நம்ம பச்சை நிறத்தில் எழுத சொல்கிறோம். அதே மாதிரி பச்சை நிறத்தில் இந்த எமஸ்டிக்காவை நீங்கள் கவுண்டிங்லாம் கணக்கே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு என்னால் ஒரு 108 முறை எழுத முடியும், ஒரு 50 முறை தான் என்னால் எழுத முடியும், பரவாயில்ல. தினமும் இதை வந்து நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பணம் கிடைக்கும் வரை நீங்கள் எழுதுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு எழுதுங்க. உடனடியாக உங்களுக்கு பணம் கிடைக்கணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுதுங்க. அல்ல அம்மா எங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியாது, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து தூங்க போகிறதே 12 மணி 1 மணி ஆயிடுது, எங்களால் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறது முடியாத காரியமாக இருக்குது, நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த நேரத்தில் செய்யுங்க. கொஞ்சம் லேட்டாகும், பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணம் அப்படிங்கிறது உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த ஒரு எமஸ்டிகா அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை நம்பிக்கையோடு சொல்லணும். நான் சொல்வது ஃபஸ்ட்லேருந்து அதுதான். இது ஒரு சுவிட்ச் வேர்டு, ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் செய்யக்கூடியது. அப்போ முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிறது தான். நம்பிக்கை இல்லை அப்படின்னா தயவு செய்து செய்யாதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் நம்பிக்கை இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மிராக்கல் நடந்தது மாதிரி தாங்க இருக்கும். இதை நம்ம மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரியில் இருக்கக்கூடியவர்களும் இந்த மணி அட்ராக்ஷன் வரக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான மணியை அவங்களுக்கு கிடச்சிருக்குது. கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்கள். காலையில் செய்கிறீங்கன்னா கண்டினியூஸாக காலையில் செய்யுங்க.
இல்லை நாங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக தான் செய்ய முடியும், எங்களுக்கு அப்போ தான் ஃப்ரீ டைமே கிடைக்கும் அப்படின்னா அந்த டைமில் கரெக்டாக எழுதுங்க. இது எத்தனை நாள் எழுதணும்னா 27 நாட்கள் கண்டினியூஸாக நீங்கள் எழுதணும். இதில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுதுவது சிறப்பானது. உங்களுக்கு அந்த டைம் ஒத்து வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இதை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. சும்மா எழுதாமல் எமஸ்டிகா எமஸ்டிகா எமஸ்டிகான்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து இதை எழுதலாம். இதில் வந்து தொடர்ந்து 27 நாட்கள் நாம் எழுத சொல்லியிருக்கோமே, மாதவிடாய் காலமெல்லாம் பெண்களுக்கு வரும் பரவாயில்லையா அப்படின்னு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். இது நான் மொதவே சொன்ன மாதிரி இது ஒரு சுவிட்ச் வேர்டு, இது ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் இதை எழுதலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக இதை நீங்கள் எழுதலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது பரவாயில்ல, எழுதலாம். இது வந்து ஒரு மணி அட்ராக்ஷனுக்காக செய்யக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டு. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. அதனால் தாராளமாக யார் வேண்டுமானாலும் இதை நீங்கள் எழுதலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இதில் மற்ற மதத்தினர் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது கை மேலே பலன் தரக்கூடியதாக இருக்கும். பணம் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் 27 நாட்கள் இதை நீங்கள் எழுதணும். ஒரு நாளைக்கு 50 முறை எழுதுறீங்கன்னா அதை கண்டினியூவாக பண்ணுங்கள். இல்லை 108 முறை எழுதுறீங்கன்னா 108 முறை எழுதுங்க. உங்களால் எவ்வளவு எழுத முடியுமோ அதை கவுண்டிங் வச்சுட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் கேட்ட பணம் வித்தின் செகண்டில் கூட நிறைய பேருக்கு கிடச்சிருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.